Black and White Tamil 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். balamurugan IRS அவர்களுடன் நாம் மீண்டும் இணைந்துள்ளோம். அவர் ஒரு அருமையான புத்தகத்துடன் நம்முடன் இணைந்துள்ளார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இன்னைக்கு எங்களுக்கு அறிமுகப்படுத்த எடுத்துட்டு வந்திருக்க புஸ்தகம் ஒரு கல்லூரி காலத்தில் படித்த ஒரு அகடமிக் புஸ்தகத்தை போல இருக்கிறது. அது என்ன புஸ்தகம் ஐயா?
இது ஒரு வகையில் அகாடமிக் புஸ்தகம் தான்.
சரிங்க
ஆனால் இது அகாடமிக்கும் தாண்டி நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்த புத்தகங்களை போல் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் இதை பற்றிய நமக்கு நுட்பம் தெரிஞ்சதுன்னா நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு எழுதப்பட்ட ஒரு புத்தகம்.
சரிங்க.
இந்த புத்தகமும் ஒரு பழைய 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு பொருளாதார வல்லுநரின் கண்டுபிடிப்பை ஒட்டி எழுந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய பெயர் 80-20 Principle, Richard Koch அப்படிங்கிறவர் எழுதின புத்தகம். இந்த புத்தகம் முதல் முறையாக எனக்கும் அறிமுகமானதும் நான் ஐஏஎம்ல படிக்கும்போது தான்.
ஆனால் இந்த இணையம் வந்த பிறகு இந்த 80-20 பிரின்சிபல்ங்கிறது நிறைய இடங்கள்ல அப்படி சுற்றி சுற்றி வர்றது, குறிப்பாக வாட்ஸ்அப் ஃபார்வேர்டாக வர்றதை நாங்கள் கவனிச்சிருக்கோங்க ஐயா.
நிறைய இடங்கள்ல இந்த 80-20 பிரின்சிபலை பற்றி ஒரு முழுமையான புரிதல் இல்லாமல் பொதுவாக அதை பற்றி எல்லாரும் பேசிக்கொண்டு வியந்து கொண்டு எல்லார்கிட்டும் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதை பற்றி ஒரு பின்னணி நமக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பிரின்சிபலை எப்படி நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்படி இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு.
ஓ, இது ரொம்ப புதுசாக இருக்குங்களே.
இந்த புத்தகத்தில் இந்த 80-20 பிரின்சிபலை நம்ம ஓவர் சிம்பிளிஃபை பண்ணி எல்லாத்துக்கும் கொண்டு வந்துடுறோம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொண்டு வரக்கூடாது ஒன்று.
ஓ, அது பண்ணக்கூடாதுன்றீங்க.
ரெண்டாவது, இந்த 80-20ங்கிறது ஒரு யூனிவர்சல் பிரின்சிபல்லாம் கிடையாது. சில இடங்கள்ல அது 90-10 இருக்கலாம், சில இடங்கள்ல 70-30 இருக்கலாம், சில இடங்கள்ல 80-10 கூட இருக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து 100 தான் இருக்கணுங்கிறது இல்லை. இது எப்படி ஆரம்பிச்சதுங்கிற பின்னணியை நான் சொல்றேன். அப்பதான் இந்த புத்தகத்தை படிக்கும்போது தெரிஞ்சு. 80-20 பத்தி நிறைய புத்தகங்கள் வந்திருக்குது. இந்த ரிச்சர்ட் கோச் எழுதின புத்தகத்தை எதுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன்னா, 80-20 பிரின்சிபலை ஒரு காம்ப்ரஹென்சிவாக முதல் முறையாக ஒரு புத்தகமாக எழுதணும் அப்படின்னு எழுதி, அந்த 80-20 பிரின்சிபலை எப்படி வந்து பிஸ்னஸில் பயன்படுத்தலாம், 80-20 பிரின்சிபலை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத எல்லாத்தையும் தொகுத்து ஒரு புத்தகத்தில் இவர் கொடுத்ததுனால தான் இந்த புத்தகத்தை எடுத்தேன். இல்லைன்னா இதே வழிகளை வச்சுக்கிட்டு இதே விதியை வச்சுக்கிட்டு எழுதப்பட்ட புத்தகங்கள் 100க்கும் மேலே இருக்கின்றன.
ஓ, இந்த 80-20 பிரின்சிபல்ங்கிறதுல ஒரு அடிப்படையான விஷயம். அதன் மீது பல புத்தகங்கள் வந்திருக்கிறது.
நிறைய புத்தகங்கள் வந்திருக்குது. இந்த புத்தகங்கள் எல்லாமே இந்த 80-20 பிரின்சிபலை கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட 80 வருஷம் கழிச்சு தான் வந்தது. இத்தாலியில் பரட்டோ அப்படின்னு ஒரு பொருளாதார வல்லுநர் இருந்தார். எப்போங்க? 19ஆம் நூற்றாண்டில். அவர் 1897-98 வாக்கில் இத்தாலியில் இருக்கிற நில உடைமையாளர்களுடைய கருத்து புள்ளி விவரங்களையும் எடுத்து அவங்க வச்சிருக்கிற நிலம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு எடுத்து அவருடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்துறதுக்காக ஆராய்ச்சி பண்ணும்போது அவர் கண்டுபிடிச்சாரு, இத்தாலியோடைய 80% நிலங்கள் அந்த நாட்டில் இருக்கிற 20% மக்கள்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிச்சார். அப்போ அவர் சொன்னார், செல்வம்ங்கிறது ரொம்ப குறுகிய மக்கள் தொகைக்கிட்ட குவிஞ்சு கிடக்கு அப்படிங்கிறத தான் அவர் சொல்றதுக்கு விரும்பினார். 20% மக்கள்கிட்ட 80% நிலங்கள் இருக்கிறது, வெறும் 20% நிலங்கள் தான் 80% மக்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு 1897-98 வாக்கில் அவர் சொன்னார். இதையே அடுத்த ஒரு 7-8 ஆண்டுகள் கழித்து 1906ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட 120 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 100 ஆண்டுகளுக்கு 120 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் இந்த 80-20 Principle அப்படிங்கிறத ஒரு புத்தகத்தில் எழுதி வெளியிட்டார். அதுக்கப்புறம் மக்கள் மறந்துட்டாங்க அதை. முதல் உலகப் போர் வந்தது, ரெண்டாம் உலகப் போர் வந்தது, எல்லாம் மறந்துட்டாங்க. 1941 ஒரு அமெரிக்க பொறியாளர் இந்த 80-20 பிரின்சிபலை பற்றி படிக்கும்போது திடீர்னு அவருக்கு தோணி இருக்குது, நம்முடைய தொழிற்சாலையில் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அந்த 80-20 பிரின்சிபலை வச்சு அணுகலாமே அப்படின்னு அவர் யோசிக்கும் போது அவர் கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த 80-20 Principle. அதுக்கு அடுத்து உலகம் முழுக்க பரவறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, அவருடைய தொழிற்சாலையில பயன்படுத்துகிற இந்த சின்ன சின்ன பொருள்களில் 80% பொருள்களில் வெறும் 20% தான் பிரச்சனைக்குள்ளதாக இருக்குது. ஆனால் 20% பொருள்களில் தான் அவங்க தொழிற்சாலையில் வர்ற சிக்கல்களில் 80% சிக்கல்கள் இருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சிட்டு தரக்கட்டுப்பாட்டு பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது கண்டுபிடிச்சு அவர் என்ன சொன்னார்னா, நான் இந்த 20% பொருள்களை மட்டும் கவனம் செலுத்தி அந்த பொருள்கள் மட்டும் தரமோட தயாரிக்கிறதுக்குள்ள ஏற்பாடுகளை செஞ்சுட்டேன்னா என்னோட 80% பிரச்சனைகள் தீர்ந்து போயிடுது அப்படின்னு. அப்போ இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நம்ம சாதாரணமாக 100 பொருட்கள் ஒரு இடத்துக்கு அசம்பிள் பண்ண வருது, தயாரிக்கிறதுக்காக வருது அப்படின்னா அந்த 100 பொருட்களையும் அந்த காலத்தில் தரக்கட்டுப்பாட்டுக்கு உட்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அது ஒரு நேர விரயமாகிற விஷயம். 100 பொருள்களையும் தரம் இருக்கான்னு தயாரிப்ப சரியாக இருக்குதான்னு பார்த்து அதுக்கப்புறம் அது தொழிற்சாலைக்கு அனுப்பி உற்பத்தி பண்ணி வர்றதுக்கு நேரமாகுது. இப்போ இவர் முதல்ல குறிப்புகளை எடுத்து பிரித்து இந்த வெறும் 20 பொருள்களை நம்ம நல்ல தரமான பொருள்களாக கொண்டு வந்துட்டோம்னா 80% பிரச்சனை முடிஞ்சிருதுங்கும் போது அவர் இதுக்கு முன்னாடி செலவு செஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 80% நேரத்தை அவர் சேமிக்கிறார்.
அப்போ தான் அவர் சொன்னார், இந்த 80-20ங்கிற பிரின்சிபல் 80-20ங்கிறது பொருளாதாரத்தில் மட்டும் கிடையாது, இது காலேஜில் போய் படிக்கிற விஷயம் மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு விஷயம்.
கிடையாது.
ஏன்னா நமக்கு நேரம் எல்லா இடத்துலையுமே ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தை எப்படி நல்லா பயன்படுத்துறது அப்படின்னு யோசிக்கும்போது இதை அவர் கொண்டு வந்தார். இதுக்கப்புறம் அது உடனே ஃபேமஸ் ஆகலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வணிக உலகில் எல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. நம்முடைய உற்பத்தி அதிகமாகணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி எல்லாத்தையும் ரொம்ப வேகமாக நடத்தினோம்னா இந்தந்த பொருள் சரியாக இருந்துருச்சுன்னா மற்ற சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கொண்டு வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் ஒரு 20-30 ஆண்டுகள் கழித்து இதை பற்றி பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களில் பேசும்போது திரும்பி உலகத்தை பார்க்க ஆரம்பித்தா எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. உலக நாடுகளில் 80% நாடுகளில் வெறும் 20% மக்கள் தொகை தான் இருக்காங்க. 20% நாடுகளில் 80% மக்கள் இருக்காங்க.
80% மக்கள்
அதுக்கப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்க்க போனால் சொல்ல ஆரம்பித்தாங்க, ஒரு நாளைக்கு நான் செய்கிற வேலைகளில் 80% வேலைகளை வெறும் 20% நேரத்தில் முடிச்சிடுறேன். அவர் ப்ரொடக்டிவ் ஹவர்ஸ், நம்ம ஒரு நாளைக்கு நம்ம ஆக்டிவாக இருக்கிற நேரம்னு பார்த்தா நம்ம நேரத்தில் 20% நேரம் தான் நம்ம ஒழுங்காக வேலை செய்கிறோம். மீதி 80% நேரம் அப்படியே பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி
ஓட்டிட்டு இருக்கோம். அதே நேரம் 80% வேலைகளை 20% நேரத்தில் செஞ்சிடறதுன்னு சொல்கிறாங்க.
முடிச்சிடுறோம். மீதி நேரத்தெல்லாம் அந்த 20% செய்யறதுக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு. அதை வச்சு ஹியூமன் ரிசோர்சஸ் ஏரியாவில் நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, உளவியல் துறையில் வேலை செய்கிறவங்க, அவங்கெல்லாம் எப்படி இதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்த முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது, நீங்கள் 20% நேரத்தில் 80% வேலையை முடிச்சிடுறீங்க. மீதி 80% நேரத்தில் இந்த 20% முடித்த மாதிரி வேலையே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி திறன் அதிகமாகுது அப்படின்னு. இது நடைமுறையில் சாத்தியமானா சில நேரங்களில் சாத்தியம், சில நேரங்களில் சாத்தியம் இல்லை. இதை தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்.
அது நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்கல்ல அது. ஆமாம்,
எல்லாத்துக்கும் இது நம்ம சூட்டபிள் நினச்சிக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சோம்னா ஒரு சாதாரண கணக்கு போட்டுட்டு நான் 80% வேலையை அப்போ 20% நேரத்தில் பண்ணிடுறேன், அப்போ மீதி 80% நேரத்துலையும் இதே வேலையை நான் செஞ்சேன் அப்படின்னா 80 80 80 80 360% என்னுடைய உற்பத்தி அதிகமாகுமே அப்படின்னு. அப்படிலாம் ஆகாது. அதனால தான் இதுக்கு வந்து லா ஆஃப் நேச்சர் அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்னன்னா ஓரளவு அதை மேம்படுத்தலாம், முழுக்க மேம்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான். இதை பிஸ்னஸில் பயன்படுத்தி நிறைய வெற்றி பெற்றவர்கள்லாம் நிறைய இருக்காங்க. அதுக்கப்புறம் பர்சனல் லைஃப்லையும் எப்படி அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. இதில் அவங்க சொல்ல வந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் 20% நேரத்தில் 80% வேலையை செஞ்சிட்டீங்கன்னா அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் முழு கவனத்தோட வேலை செய்யுங்க. உங்களுக்கு மீதி இருக்கிற நேரத்தை உங்கள் பொழுதுபோக்காக நீங்கள் பயன்படுத்தலாம்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு முக்கியமான 80% வேலைகள் எதுங்கிறத நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. எனக்கு இந்த வேலை தான் இன்னைக்கு முக்கியம் அப்படின்னா நம்ம அந்த வேலையை 20% நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு மீதி நேரத்தில் நம்ம பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு ஏதாவது கவனம் செலுத்தலாம், நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு தெரியும் நம்ம இதை தான் செய்கிறோம்னு. நிறைய பேர் மாணவர்கள் பரீட்சைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வருஷம் முழுக்க படிக்காமல் உட்காந்துருப்பாங்க.
ஆமாம்,
அந்த கடைசி 2 நாள் மட்டும் உட்காந்துக்கிட்டு ராத்திரி பகலா படிச்சு முடிச்சுட்டு போயிடுவாங்க.
80% படிப்பை படிச்சுறேன்.
இது வந்து இதுதான் விதி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுன்னா ஆரம்பத்திலே அந்த 2 நாள் உட்காந்து படிச்சிட்டோம்னா அந்த பரபரப்பு இல்லாமல் படபடப்பு இல்லாமல் நிதானமாக எழுதலாம் இல்லைங்களா? இப்போ நம்ம நிதானமாக ஒரு வேலையை செய்யும் பொழுது அந்த வேலை ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக நல்லா இருக்கும்.
அப்போ இந்த புரிதலோட நம்ம படிக்கிறதோ நம்முடைய வேலைகளை செய்யறதோ இல்லை நம்ம நண்பர்கள்ட்டே பேசுகிறோம். நீ எதை எடுத்துக்கிட்டாலும், ஒரு சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கனாலுமே அந்த சினிமாவை அப்படியே ஒரு 20% குறுக்கினாலும் அந்த சினிமாவிலேருந்து நம்ம மிஸ் பண்ணுற விஷயம் பெருசாக இருக்காதுங்க. தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணிட்டீங்கன்னா 20% நேரத்தில் மொத்த சினிமாவையும் பார்த்து முடிச்சிடலாம். இதை வந்து ஒரு
அந்த 20% சீன்கள் தான் முக்கிய கதையினுடைய முக்கியமான விஷயங்களை பேசுதுன்னு அப்படின்னு சொல்லிக்கலாம்.
பேசுது. இதுல இன்னொரு பெரிய வியக்கத்தக்க ஒரு விஷயம் அந்த புத்தகத்தில் அவர் பேசியிருக்காரு. அது நிஜம்னு அப்புறமா ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த 80-20ங்கிறதுங்க ஒரு ஒரு 20லயும் இருக்குங்கிறார். அப்படின்னா எப்படின்னாங்க, அந்த 20% நேரத்தில் 80% வேலை முடிச்சிங்களா, அந்த 20லயுமே 20% நேரத்துல அந்த 80% 80% வேலையை முடிச்சிருப்பீங்க.
அத
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 100% வேலையில முக்கியமான வேலைகள் எல்லாம் முதல் ஒரு 5-6% நேரத்திலே செஞ்சு முடிச்சிருவீங்க. அப்ப மீதி நேரம் எல்லாமே அதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி மேம்படுத்தி செய்யறதுக்கான நேரம் தானே தவிர முழு நேரத்திலையும் நீங்க எல்லாத்தையும் செய்யறதில்ல அப்படிங்கிறது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், சில வேலைகளை நம்ம அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு. அப்போ எல்லா நேரமும் 100%
இப்போ நீங்க குறிப்பிட்டது போல இந்த பிரின்சிபல் எங்க அப்ளை ஆகாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும். நம்ம அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த ஒரு மயக்கத்தில் இருக்க மாட்டோம். எனக்கு நான் படிச்சிருக்கிறேன், 20% நேரத்தில் 80% வேலையை முடிச்சிடலான்னு நம்ம முதல் 80% சும்மா அப்படியே வெட்டியா சுத்திக்கிட்டு இருந்துட்டு கடைசியா போய் எவ்வளோ பெரிய நல்ல பிரின்சிபல் சொல்லியிருக்காங்க, உலகம் முழுக்க எல்லாரும் பயன்படுத்துறாங்களே, நான் பயன்படுத்தி பார்த்தேன் அது எனக்கு வேலையே செய்யலிங்க அப்படிம்பாங்க. இப்போ பசங்கள்கிட்ட போய் சொல்றோம்னு வச்சுக்கோங்க, உடனே ஓ 10வது எக்ஸாமுக்கு அப்போ கடைசி 2 மாசம் படிச்சா போதும்ல, வருஷம் முழுக்க படிக்க வேண்டாம்ல அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. அந்தந்த காலகட்டத்துக்குள்ளது படிச்சு தான் ஆகணும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்தந்த காலகட்டத்தில் சரியான முறையில் சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா அந்த முடிவில் நமக்கு நல்ல ரிசல்ட் வரும்பொழுது இந்த 80-20 காமனாக அப்ளை பண்ணி எது எதுக்கெல்லாம் நம்ம செய்யலாம், எது எதுக்கெல்லாம் செய்ய வேணாம்னு புரிஞ்சுக்கலாம். இது நம்ம அனுபவங்கள் மூலயமா தான் வரும்.
இந்த புஸ்தகம் வந்து இப்போ நீங்கள் புஸ்தகத்து உள்ளே இருக்கிற விஷயங்களை சொல்கிறீங்க. ஒரு பரந்துபட்ட அறிவுச்சூழலில் இது என்ன மாதிரியான தாக்கத்தை இது ஏற்படுது?
நாம் செய்கின்ற வேலை, நம்முடைய சிந்தனைகள், நாம் பேசுவது எல்லாவற்றிலுமே இந்த 80-20ங்கிறது ஓரளவு இருக்கு, முழுமையா இல்லைன்னாலும் ஓரளவு இருக்குங்கிறத உலக அளவில் எல்லா துறையிலையும் மேம்போக்கா ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு புதுசாக ஒரு திட்டத்தை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நலத்திட்டமே அரசாங்கம் அறிமுகப்படுத்துது. அந்த நலத்திட்டம் 100% மக்களுக்கும் போய் சேரணும்னு அவங்க ஒரு எண்ணத்தோட அந்த திட்டத்தை வந்து உருவாக்கி அதை செயல்படுத்துறதுக்கு வழி செஞ்சாங்கன்னா அது வெற்றிகரமாக முடியறதுக்கான வாய்ப்பு கம்மி.
கம்மி.
ஒரு ஃபோக்கஸ்டு அப்ரோச் வேணும். இப்போ இந்தியாவில் 750 மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை நம்ம ஒரு 150 மாவட்டங்களை ஃபோக்கஸ் பண்ணி இந்த 150 மாவட்டங்களில் நம்ம முதல்ல பண்ணுவோம் அப்படின்னா 80% 80 திட்டத்தோட 80% பலன் வந்து அந்த 150 மாவட்டத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறதுலேயே நம்ம கொண்டு வந்துட முடியும்.
ஒரு பைலட் ப்ராஜெக்ட் மாதிரி.
நம்ம அதை விட்டுட்டு நம்மள்கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ரிசோர்சஸை நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும் பயன்படுத்தணும்னு போனோம்னா நம்மளால முடியாது. அப்போது கொள்கை அளவில் முடிவு எடுக்கிறது, மக்கள் நல திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறது, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே நம்ம ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அந்த வேலையை இப்படி தான் செய்யணும்னு முடிவு பண்ணுறதுக்கு ஃபோக்கஸ்ட் அப்ரோச் கொண்டு வர்றதுக்கு இது ரொம்ப முக்கியங்கிறது எல்லாருமே தெரிஞ்சிருக்கிறாங்க. இந்த புரிதலோடு நம்ம ஒரு வேலை செய்யும் பொழுது நமக்கு எந்த வேலையை செய்யலாம், இந்த வேலையை செய்ய வேண்டாம்.
ஐயா, ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு உதாரணம் ஏதாவது தர முடியும்? ஒரு கருத்தாக எங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிய வச்சிட்டீங்க. ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு நிறுவனத்திலேயோ இல்லை ஒரு தனிநபர் வாழ்க்கையிலையோ இந்த விஷயம் எப்படி செயல்படுது அப்படின்ட்டு ஏதாவது.
இப்போ நீங்கள் ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்க. அந்த வேலையை எப்படி செய்ய முடியும் அப்படின்னா படிக்கிறதே வச்சுக்கலாம், சாதாரண ஒரு விஷயம். இப்போ இந்த புத்தகத்தையே நான் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
அதான் ஐயா.
இந்த புத்தகம் இது வந்து ஒரு 300 பக்கங்கள் இருக்கு. நான் தினம் 20-20 பக்கங்கள் 15 நாளைக்குள்ள படித்து முடிச்சிருவேன் அப்படின்னு நான் உட்காந்தேன்னா என்னால் படிக்க முடியாது. உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம எப்பயுமே புத்தாண்டு புது வருஷம் பிறக்கும் போது நம்ம ஒரு திட்டம் போடுவோம் இல்லைங்களா? இந்த வருஷம் டெய்லி 5 கிலோமீட்டர் நடக்கணும், இல்லை இந்த வருஷம் நான் இந்த விஷயத்தை விட்டுடுவேன், இந்த வருஷம் நேரத்துக்கு தூங்குவேன், இப்படி ஏதாவது ஒரு நமக்குள்ள ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறோம்.
எடுத்துருவோம்.
அந்த சங்கல்பத்தை எத்தனை நாள் நம்மளால சாதாரணமாக அதை பின்பற்ற முடியும்?
அதிகபட்சம் 3 4ங்க
ஜனவரி 31ஆம் தேதிக்கு மேல கண்டிப்பா போகாது.
கண்டிப்பா முடியாது. இப்போ ஜிம் மெம்பர்ஷிப் வச்சு இதை வச்சு நிறைய மீம்ஸ் வரும்.
எவ்வளவு ஆராய்ச்சி நடந்திருக்குங்க.
ஆமா,
ஜனவரி முதல் வாரத்துல நிறைய பேர் ஜிம்முக்கு வருவாங்க, ரெண்டாவது வாரத்துல கொஞ்சம் பேர் கால் வலிக்குதும்பாங்க, மூணாவது வாரத்துல கொஞ்சம் பேர் வேலை நிறைய இருக்கு, ஒரு ஃப்ரீ ஆயிடும்.
ஆமா, பிப்ரவரியில இருந்து ஜிம் நார்மல் ஆயிடும்.
இப்ப இதை நம்ம மாத்தி நம்முடைய பர்ஃபார்மன்ஸை மாத்தணும்.
வருஷம் முழுக்க நம்ம ஒரு வேலையை செய்யணும், ஜிம்முக்கு போகணும் அப்படின்னா இந்த 80-20 Principle நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக போகலாம். ஒரு 20 நாள் நம்ம அதை எடுத்துக்கிட்டு போனோம்னா 100 நாளில் ஒரு 20 நாளில் நம்ம நடத்திட்டோம்னா நம்முடைய தயக்கத்தில் நம்ம 80% விட்டுருவோம். அதுக்கப்புறம் தயாராகிடுவோம். இப்போ நீங்கள் ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது ஒரு நாளைக்கு 5 கிலோமீட்டர் நடக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு 100% தயக்கம் இருக்கும். உங்களுக்கெல்லாம் இருக்குதான்னு தெரியல, எனக்கெல்லாம் காலையில் 5 மணிக்கு நான் நடக்கலாம்னு எழுந்திருக்கும் போது ஒரு 4 நாள் நடக்காமல் விட்டேன்னா 5வது நாள் எழுந்திருக்க முடியாது. நடந்து தான் ஆகணுமா, நல்லா தானே இருக்குது, விட்டுறலாமே அப்படின்னு தோணும். அப்போ அந்த நேரத்தில் இந்த 80-20 நான் ஞாபகப்படுத்திக்குவேன். வேண்டாம் பரவாயில்ல, ஒரு 2 நாள் நடந்துருவோம், அதுக்கப்புறம் முடியாட்டி பரவாயில்ல விட்டுறலாம் அப்படின்னு. இப்படி நம்ம பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்குறதுக்கு இந்த 80-20 Principle ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா ஒரு முதல் 20% நீங்கள் தாண்டிட்டீங்கனாலே ஒரு வேலையில் 80% நீங்கள் முடிச்ச மாதிரி. நம்ம தமிழில் பாதி கிணறு தாண்டறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நீங்கள் பாதி கிணறே தாண்ட வேண்டாம்.
ஆமாம், 20%
ஒரு வேலையை நீங்கள் முடிச்சாலே உங்கள் வேலையை 80% முடிக்கிறதுக்குள்ள ஒரு தன்மை உங்களுக்கு வந்துடுது. அப்போ மீதி 80% நேரத்தில் நீங்கள் 20% முடிச்சா போதும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு புரிதலோட நம்ம ஒரு வேலையை செய்யறதுக்கு இந்த 80-20 Principle ஜென்ரலாக அப்ளை பண்ணுறதுக்கு. அவர் இன்னொரு முக்கியமான கண்டுபிடிச்சதை சொல்லுவார். நான் முதல் கதைக்கு போயிட்டு இந்த நம்முடைய உரையாடலை முடிச்சுக்கலாம். அந்த பரட்டோங்கிற பொருளாதார வல்லுநர் கண்டுபிடிச்ச இன்னொரு விஷயம், அந்த நிலத்தை தாண்டி 1 ஏக்கர் நிலத்துல நிலக்கடலை பயிரிட்டு அதை எடுக்கிறாரு. அதில் அவர் பார்க்குறாரு எத்தனை செடி இருக்குன்னு எண்ணி பார்க்குறாரு. அந்த கொடி, நிலக்கடலை கொடியை எண்ணி பார்த்துட்டு வெறும் 20% கொடியில 80% நிலக்கடலை மகசூல் வந்திருக்குங்கிறார் அவர்.
பிரமாதங்க.
அப்ப இது நம்முடைய மனசு மட்டும் இல்லை, இயற்கையிலே இது நடக்குது. இதெல்லாம் மேம்படுத்துறதுக்கு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வழிகளை செய்யறது தான் நம்ம மனித குலத்தோடைய உற்பத்தி திறனையும் நம்முடைய வாழ்வியல் மேம்பாட்டுக்கும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு இது. 100 ஆண்டு கடந்து பல்வேறு விமர்சனங்கள் இந்த 80-20 பிரின்சிபலை பற்றி இருந்தாலுமே 100 ஆண்டு கடந்தும் அது எல்லாருக்கும் ஒரு பயனளிக்கிற ஒரு கொள்கையாக அது இருந்துகிட்டு இருக்கு. இதை எல்லாரும் நம்ம வாழ்க்கையில பின்பற்றுறதுக்கு முயற்சி செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப மேம்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
நிச்சயமாக ஐயா. ஒரு 80-20 என்பது இன்றைக்கு இணையத்தின் காலத்தில் திரும்ப திரும்ப பேசப்படுகிற, நமக்கு அது ஒரு மீம்ஸாவோ இல்லை ஒரு சிறிய கட்டுரையாகவோ நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இதிலெல்லாம் மிக முக்கியமான ஒரு புஸ்தகமாக கருதப்படுகிற ஒரு புஸ்தகத்தை இந்த நேரத்தில் எங்களுக்கு அறிமுகப்படுத்தியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
நன்றி.